இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அனிமியா ஒருத்தவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன, அதுக்கான சுய பரிசோதனைகளை நாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். நம்ம உடம்புல ரத்தம் உருவாகணும்னா அதுக்கு 5 முக்கியமான சத்துக்கள் தேவை. அது என்னெல்லாம்னா இரும்பு சத்து, புரதச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் B12 மற்றும் ஃபோலிக் ஆசிட். இந்த 5 சத்துக்கள் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா ரத்தத்தோட அளவு, நிறம், அடர்த்தி மற்றும் அதோட கவுண்ட்டு இது எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். அனிமியாங்கிற பிரச்சனைக்கே இடம் கிடையாது. ஒருத்தவங்களுக்கு அனிமியா இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்னலான்னா, அவங்க தூங்கி எந்திரிச்சோன்னா அந்த டே ஸ்டார்ட் ஆகும்போதே தொடங்கிடும். அவங்களுக்கு படுக்கையை விட்டு எந்திரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. தூங்கி எந்திரிச்சதில் தொடங்கி நைட்டு தூங்குற வரைக்கும் டே ஃபுல்லாகவே எப்பவும் சோர்வாக அசதியாகவே இருப்பாங்க. அப்படியே நைட்டு தூங்கினாலும் அது ஆழ்ந்த உறக்கமாக இருக்காது. தூக்கத்தில் திடீர் திடீர்னு முழிப்பு வரும், கலர் மாறும். சில பேர் இதை ஸ்டார்டிங்கில் நினச்சிப்பாங்க நாம் கொஞ்சம் கலராகிட்டே போகிறோன்னு. போக போக இல்லை கூர்ந்து கவனிச்சாதான் நம்ம ஃபேர் ஆகலை, சேம் டைம் நம்ம முகம் லைட்டாக வெளிறிட்டு வருது அப்படிங்கிறது புரியும். கண்ணெல்லாம் வெளிரி பெருசாக காணப்படும். நிறைய பேருக்கு மாடிப்படி ஏறி இறங்குனா தான் மூச்சிறைக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஆட்கள் பேசினாலே மூச்சு வாங்கும். நாவறட்சி, பசியின்மை, ஒழுங்கற்ற இதய துடிப்பு, அதாவது ஒருவித படபடப்பு எப்போவுமே இருக்கும் அவங்களுக்கு. சிலருக்கு உதடுகளோட ஓரங்களில் வெடிப்புகள் மாதிரியான புண்கள் வரலாம். கை கால் சில்லிட்டு போதல், ஒழுங்கற்ற நகங்கள், சேதமடைந்த முடி. சில பேர் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ஏதாவது சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு ஐஸ் கட்டி, சமைக்கப்படாத அரிசி, சாக் பீஸ், கறித்துண்டு, திருநீர், இந்த மாதிரியான பொருட்கள்லாம். தசைவலி, தசைப்பிடிப்புலாம் இருக்கும். ஏன்னா தசைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை சரியாக கிடைக்காததுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தோணும். அடிக்கடி மயக்கம், சின்ன சின்ன வேலைகள் செஞ்சாலே ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. உணர்ச்சியற்ற பாதங்கள், செரிமான பிரச்சனை, மன அழுத்தம், எதுலேயுமே ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறது, அடிக்கடி தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. இப்போ மேலே சொன்ன எல்லா ப்ராப்ளம்ஸுமே எல்லாத்துக்கும் பொதுவானது. இதே இது ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த அனிமியா பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது கருவுறுதலை தாமதப்படுத்தும் தன்மை கொண்டது. சில நேரங்களில் உண்டாகி இருக்கும் கருவானது களைய கூட வாய்ப்பு இருக்குது. பிரசவமானது சிசேரியனுக்கு வழிவகுக்கும். இந்த அனிமியாவில் தாய்க்கு உண்டான உபாதைகள் எல்லாமே வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ மேலே சொன்ன இந்த சிம்டம்ஸ்லாம் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அனிமியா இருக்குதுன்னு அர்த்தம். இதையும் தாண்டி நமக்கு அனிமியா இருக்காங்கிறத நாமளே நமக்கு என்ன மாதிரியான சுய பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு 3 மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு மெத்தட், நார்மலாக இருக்கிறவங்களோட உள்ளங்கை மற்றும் நாக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக பிங்க் கலரில் இருக்கணும். பட் அனிமியா இருக்கிறவங்களோட உள்ளங்கை மற்றும் நாக்கு வெளிரிய நிறத்தில் இருக்கும். செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நகை கண்களை இன்னொரு விரல் நுனியால் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு எடுத்தோம் அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறமானது அந்த அழுத்திய இடத்துல தோன்றணும். அப்படி தோன்றாமல் அது வெளிரிய நிறத்தில் இருக்குது அப்படின்னா அதுவும் அனிமியாவுக்கான அறிகுறி தான்.
மூணாவது மெத்தட், கண்ணோட கீழ் இமையை கீழ் நோக்கி இழுத்து அதோட உட்புறத்தை பார்த்தோம் அப்படின்னா அது லைட் ரெட்டிஷ் கலரில் இருக்கணும். அப்படி தெரியாமல் வெளிரிய பிங்க் நிறத்துலையோ இல்லை டல் கலர்லேயோ இருந்துச்சு அப்படின்னா அதுவும் அனிமியாவுக்கான அறிகுறி. ஸோ இந்த மூணு பரிசோதனை மூலமாக நமக்கு அனிமியா இருக்கா இல்லையாங்கிறத நாமளே உறுதி பண்ணிக்கலாம். அப்படி உறுதி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த இரத்த சோகைனா என்ன, அதனால் வர்ற பாதிப்புகள் என்னென்ன, உணவின் மூலமாக எப்படி இதை சரி செய்கிறது அப்படிங்கிற பதிவுகள்லாம் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.